Hi friends, welcome to our channel. உளவியல் அறிஞர்களும் அவர்களின் கோட்பாடுகளுங்கிற டாப்பிக்கில் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரியா? கொஞ்சம் ஷார்ட்கட்டோடு பார்க்கலாம். என்னால் முடிஞ்ச கொஸ்டின்ஸ்க்கு நான் ஷார்ட்கட் வந்து கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் கொஷின்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் வந்து நவீன உளவியலின் தந்தை யார்? Sigmund Freud. இதெல்லாமே எழுதி வச்சுக்கோங்க. ஒரு ஐம்பது கொஷின்ஸ் தான் இருக்குது. எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் கடைசி நேரத்தில் படிக்க யூஸ் ஆகும். ஓகேவா? நவீன உளவியலின் தந்தை யார்? Sigmund Freud. இப்போ சிக்மண்ட்னுங்கிறது சிக்னல் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ சிக்னலில் நவீன்கிற நம்ம ஃப்ரெண்டு வந்து சிக்னலில் மாட்டிக்கிட்டான். அப்படி மாட்டிக்கிட்டான்னா அவர் உளவியல் ரீதியாக யார் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னா அவங்களோட தந்தை தான் பாதிக்கப்படுவாங்க. சரியா? இப்போ உங்கள் ஃப்ரெண்டு பேர் நவீன் வச்சுக்கோங்க. நவீனை சிக்னலில் மாட்டிக்கிட்டான். அப்படி மாட்டிக்கிட்டாங்கன்னா யார் பாதிக்கப்படுவா? நவீனோட உளவியல் ரீதியாக உளவியல் ரீதியாக நவீனோட தந்தை தான் பாதிக்கப்படுவார். சரியா? ரொம்ப வருத்தப்படுறது அவங்க தான். நீங்கள் கூட ஃப்ரெண்டை விட்டுட்டு போயிடுவீங்க. நெக்ஸ்ட் கொஷின், உளவியலின் தந்தை யார்? William Wundt. உளவியலின் தந்தை யார்? William Wundt. இதுவும் அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. வில்லியம் அப்படிங்கிற பையனுக்கு வந்து உண்டு காயம் ஏற்பட்டு விட்டது. சரியா? வில்லியத்துக்கு உண்டு வந்துருச்சு. உண்டு வந்தால் யார் பாதிக்கப்படுவா? வில்லியமோட அப்பா தான் பாதிக்கப்படுவார். ஸோ வில்லியமோட தந்தை உளவியல் ரீதியாக வில்லியமோட தந்தை வந்து பாதிக்கப்படுவார். நவீனோட அப்பா வந்து எதுக்கு பாதிக்கப்படுறாரு? சிக்னல்ல நவீன் மாட்டிக்கிட்டதுனால பாதிக்கப்படுறாரு. அவர் வந்து நவீன உளவியலின் தந்தை. உளவியல் ரீதியாக தந்தை வந்து எதுக்கு பாதிக்கப்படுறாருன்னா உண்டு ஏற்பட்டதுனால. வில்லியம் உண்டு வந்து வில்லியம் வந்து காயப்பட்டுருச்சு, அதனால அவரோட தந்தை வந்து பாதிக்கப்படுறார். சரியா? இது வந்து சின்ன ஷார்ட்கட் தான், ஜஸ்ட் ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக. ஓகே, ஒரு ரெண்டு மூணு தடவை இதை கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஷார்ட்கட்ஸ் வந்து ஞாபகம் வந்துடும். ஸோ இதெல்லாம் அப்படியே மொத்தமாக படிச்சோம்னா ட்ரையாக இருக்குல்ல, அதுக்கு தான் இதெல்லாம். கல்வி உளவியலின் தந்தை. இப்போ இதுவும் வந்து பாருங்க, உளவியலின் தந்தைன்னு வருது. ஆனால் முன்னாடி என்ன வருது? கல்வி. கல்வியில நம்ம தாண்டி தாண்டி படிக்கணும். தார்ண்டைக். இப்போ ஃபர்ஸ்ட் கிளாஸ் முடிச்சிட்டோம்னா செகண்ட் கிளாஸ் தாண்டணும், செகண்ட் கிளாஸ் முடிச்சிட்டோம்னா தேர்ட் கிளாஸ் தாண்டணும். இப்போ நம்மளும் பாவம் பிஎடெல்லாம் படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டெட்டு தாண்டறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பட் அப்படி தாண்டி தாண்டி படித்தாதான் நம்ம தந்தை வந்து என்ன செய்வாங்க? சந்தோஷப்படுவாங்க. ஓகேவா? கல்வியில் நம்ம தாண்டி தாண்டி படித்தாதான் நம்ம தந்தை வந்து உளவியல் ரீதியாக சந்தோஷப்படுவாங்க. இயல் பூக்க கொள்கையை வெளியிட்டவர் யார்? மக்டு கேல். மக்டு கல்லு, கல்லு மக்டு கல்லு. சரியா? மக்கி போன கல்லுன்னு வச்சுக்கோங்க. கல் மக்கி போகாது, இருந்தாலும் மக்கி போன கல்லுன்னே வச்சுக்கோங்க. இப்போ இயல் பூக்க கொள்கை. இப்போ நம்ம ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கோம். நமக்கு வந்து நாய், இப்போ தெருநாய்கள்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு இல்லையா? தெருநாய்கள்லாம் நிறைய பேர் கடிக்க வந்துடுது. ஸோ அந்த தெருநாய்களை வந்து கடிக்காமல் என்ன செய்யணும் அப்படின்னா கல் எடுத்து நம்ம என்ன செய்வோம்? இயல்பாகவே அடிச்சிருவோம். கல் எடுத்து இயல்பாகவே அடிச்சிருவோம். இயல் கல் ஞாபகம் வச்சுக்கோங்க. இயல்பாகவே கல் எடுத்து அடிச்சிருவோம். ஆனால் அப்படி அடித்தாதான் அந்த நாய் நம்மளை கடிக்கும். சரியா? அதனால நம்ம டக்குன்னு கல் எடுத்து அடிச்சிடக்கூடாது. ஓகேவா? இயல்பூக்க கொள்கையை வெளியிட்டவர் யார்? மக்குடு கல், மக்கி போன கல். ஸோ அவர் தான் வந்து வெளியிட்டிருக்காரு இயல்பூக்க கொள்கையை. முழுமை காட்சி கோட்பாடை வெளியிட்டவர் யார்? கெஸ்டால்ட். கெஸ்டால்ட் அப்படிங்கிறது இந்த டால்டாவை விட்டுருங்க, இந்த டால்டாவை விட்டுருங்க. கெஸ்ட்டு இட்டு மட்டும் வச்சுக்கோங்க. கெஸ்ட்டு, நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா நம்ம என்ன செய்வோம்? ஒரு முழுமை காட்சி, அதாவது முதல் காட்சிக்கு போகணும்னு நினைப்போம், தேட்டருக்கு போகணும்னு நினைப்போம் இல்லையா? இப்போ காந்தாரா படம்லாம் வந்திருக்கு இல்லையா? நான்லாம் போய் பார்த்துட்டு வந்தேன். ஸோ தேட்டருக்கு வந்து முதல் காட்சி போகணும்னு நினைப்போம் இல்லையா? அதையும் நம்ம முழுமையாக பார்க்கணும்னு நினைப்போம். ஸோ முழுமை காட்சி வந்து எப்போ பார்க்கணும்னு நினைப்போம்? நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தா. ஸோ முழுமை காட்சி கோட்பாடை வெளியிட்டவர் யார்? கெஸ்டால்ட்டு. டால்டாவை விட்டுருங்க நடுவில், கெஸ்ட்டு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கெஸ்டால்ட்டு தான் வந்து என்ன செய்கிறாரு? முழுமை காட்சி கோட்பாடை வெளியிட்டிருக்காரு. ஸோ நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தால் நம்ம ஒரு காட்சி வந்து முதல் காட்சி முழுமை காட்சி பார்க்கணும்னு ஆசைப்படுவோம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து அதே சிக்மண்ட் ஃப்ராய்டு பாருங்க, நவீனோட அப்பா. நவீனோட அப்பா யாரு? சிக்மண்ட் ஃப்ராய்டு. சிக்னல்ல மாட்டிக்கிட்டான் இல்லையா? அந்த நவீன் வந்து சிக்னல்ல மாட்டிக்கிட்டான்னு அவருக்கு ஃபோன் வந்தோடனே அவர் என்ன செய்வார்? ஃபர்ஸ்ட் உள பகுப்பாய்வு செய்வார். உள பகுப்பாய்வு கோட்பாடை உருவாக்கியவர் சிக்மண்ட் பிராய்டு. சிக்னல்ல நம்ம நவீன் மாட்டிக்கிட்டானா முதல்ல யோசிப்பார், எவன்டா அவனை சிக்னல் கூட்டு போனான், அவன் எப்படிடா பைக் எடுத்துட்டு போனான், யார் கூட போய் மாட்டிக்கிட்டான் அப்படின்னு சொல்லி அவர் பகுப்பாய்வு செய்வார் இல்லையா? அதுதான் என்னது? உள பகுப்பாய்வு. நம்ம நவீனோட அப்பா யாரு? சிக்மண்ட் பிராய்டு. தனிநபர் உளவியலை உருவாக்கியவர் யார்? ஆட்லர். இதுக்கு வந்து நான் ஷார்ட்கட் பண்ணலை. தனிநபர் உளவியலை உருவாக்கியவர் ஆட்லர். இதுக்கு ஏதாவது ஷார்ட்கட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நடத்தை கொள்கை கோட்பாடு வாட்சன். வாட்சன் நம்ம அப்பா அப்பா அம்மா என்ன செய்வாங்க? நடத்தையை வந்து செக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஓகேவா? நடத்தையை வந்து நம்மளோட நடத்தையை வந்து செக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. யாரோட நடத்தையை அதிகமாக செக் பண்ணுவாங்கன்னா வாட்சன். சன்னோட நடத்தையை தான் அதிகமாக செக் பண்ணுவாங்க. ஸோ நடத்தை கொள்கை கோட்பாடு வாட்சன். நுண்ணறிவு சோதனைகளின் தந்தை யார்? Alfred Binet. Alfred Alfred Binet. பீனேனா ஹிந்தியில் இந்த குடிக்கிறது, பிஓ அந்த மாதிரிலாம் குடிக்கிறதுன்னு வரும். சரியா? ஆல் பிரெட்டு, எல்லா பிரெட்டுமே கெட்டது தான். கடையில் பேக்கரியில் இருக்கிற எல்லா பிரெட்டுமே கெட்டது தான். எல்லாத்தையுமே குடிக்கக்கூடாது, எல்லாத்தையுமே சாப்பிடக்கூடாது. ஓகேவா? ஆக்சுவலி நுண்ணறிவு, அறிவு இருக்கிறவங்க என்ன செய்ய மாட்டாங்க? பிரெட் வாங்கி சாப்பிட மாட்டாங்க. ஓகேவா? அறிவு, நுண்ணறிவு, அதுலேயும் நுண்ணறிவு நிறையா இருக்கிறவங்க என்ன செய்ய மாட்டாங்க? ஆல் பிரெட், எந்த பிரெட்டையுமே வாங்கி சாப்பிட மாட்டாங்க. நுண்ணறிவு சோதனைகளின் தந்தை ஆல்பிரட் பீனே. அப்படி நம்ம அறிவு வச்சு பிரெட் வாங்கி சாப்பிடாம இருந்தோம்னா நம்ம தந்தை வந்து என்ன செய்வார்? சந்தோஷமா இருப்பார். ஓகே, எல்லாமே நம்ம தந்தை தான் வச்சுருக்கோம். நம்ம தந்தையை பிடிச்சி தான் நம்ம இன்னைக்கு படிக்க போகிறோம். ஸோ நுண்ணறிவு இருக்கிறவங்க ஆல் பிரெட், எந்த பிரெட்டையும் வாங்கி சாப்பிட மாட்டாங்க. ஆல்பிரட் பீனே. கருவிசார் அல்லது செயலாக்க நிலை நிறுத்தல் கோட்பாடு ஸ்கின்னர். ஸ்கின்னர் நம்ம பொம்பளை பிள்ளைங்களுக்குலாம் ஸ்கின்னு ரொம்ப முக்கியம். ஓகே, அதனால ஸ்கின்னர் ரொம்ப முக்கியம். நம்ம பொம்பளை பிள்ளைங்களுக்கு ஸ்கின்னர் ரொம்ப முக்கியம், சாரி ஸ்கின்னு ரொம்ப முக்கியம். இப்போலாம் ஸ்கின்னை பாதுகாக்கிறதுக்கு நிறையா கருவிகள் வந்திருக்கு, நிறையா செயல்கள் வந்திருக்கு. ஸோ அது எல்லாமே வந்து ஆக்கமாக நம்ம வந்து செயல்படுத்தணும்னா அதுக்கு நம்ம ஸ்கின்னு தான் ரொம்ப முக்கியம். நம்ம ஏதாவது செயல்படுத்திட்டு ஸ்கின்னை பழக்கவும் கூடாது, சரியாக நம்ம யோசித்து நம்ம செயல்படுத்தணும். சரியா? அப்போ தான் நம்ம ஸ்கின்னு வந்து பத்திரமா இருக்கும். நிறையா கருவிகளும் செயலாக்க நிலைநிறுத்தல் கோட்பாடு, அதாவது கருவிசார் அல்லது செயலாக்க நிலைநிறுத்த கோட்பாடை சொன்னவர் ஸ்கின்னர். வயது வந்தோருக்கான நுண்ணறிவு அளவுகோல் அதை கண்டுபிடித்தவர் வெக்ஸ்லர் வெக்சலர். வயது வந்தோர், நல்லா யோசிச்சு பாருங்க, நமக்கு எப்போ இருந்து வெக்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது? வெக்ஸு ஸ்டார்ட் ஆகுதே வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான். ஸோ வயசுக்கு வந்துட்டாலே அது வெக்ஸு தான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் தான் நம்ம சந்தோஷமா இருக்க முடியும். ஸோ வயதுக்கு வந்தோருக்கான நுண்ணறிவு அளவுகோலை கண்டுபிடிச்சவர் யாரு? வெக்ஸ்லர். வினா வரிசை முறையை உருவாக்கியவர் பிரான்சிஸ் கால்டர். பிரான்ஸ்ல ஒரு சிஸ்டர் இருக்காங்களாம். சரியா? பிரான்ஸ்ல, பிரான்ஸ் அப்படின்னு இருக்குல்ல, பிரான்ஸ்ல ஒரு சிஸ்டர் இருக்காங்க. அந்த சிஸ்டர் வந்து மருத்துவமனையில் நம்ம ஜிஹெச்சில் வேலை பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஜிஹெச்சில் வேலை பார்க்கும்போது என்ன ஆகுது? யாருமே வரிசையாக வர மாட்டேங்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாத்தையும் அவங்க என்ன சொல்கிறாங்க? வரிசையாக வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வரிசையாக வரலைன்னா நீங்கள் ஏன் வரிசையாக வரலன்னு சொல்லி அவங்களுக்கு வினா எழுப்புறாங்க. ஓகேவா? ஸோ வினா வரிசை முறையை உருவாக்கியவர் பிரான்சிஸ் கால்டர். குமர பருவத்தை சிக்கலான அமைதியற்ற பருவம் என்று கூறியவர் ஸ்டான்லி ஹால். ஸோ ஸ்டான்லி ஹாலுங்கிறவர் என்ன சொல்கிறாரு? ஹாலில் உட்காந்து யோசிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, குமர பருவம் வந்து சிக்கலான பருவம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரியா? ஆக்க நிலைநிறுத்த கோட்பாடு அதை சொன்னவர் பாவ்லோ. ஆக்கம் அப்படின்னா தமிழில் வந்து செல்வம்னு ஒரு மீனிங் இருக்குது. ஸோ செல்வம் வந்து நிலைநிறுத்தமாக இல்லை அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப பாவம். சரியா? செல்வம் வந்து நிலைநிறுத்தமாக நமக்கு வந்து இல்லை அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப பாவலம். அதனால ஆக்க நிலைநிறுத்த கோட்பாடை சொன்னவர் பாவ்லோ. முயன்று தவறி கற்றல் கோட்பாடை சொன்னவர் தாண்டிக். நம்மளும் எல்லாத்தையும் வச்சு தாண்ட தான் ட்ரை பண்ணுறோம். இந்த டெட்டை முயன்று முயன்று நம்மளும் தாண்ட தான் ட்ரை பண்ணுறோம். தாண்டிட்டா நல்லா தான் இருக்கும். முயன்று தவறி கற்றல் கோட்பாடு தாண்டிக். முன்னோக்கு தடை சோதனை ஆசுபெல் அண்டர்வுட். இப்போ ஸ்கூலில் வந்து திடீர்னு பெல் அடிச்சிட்டாங்க அப்படின்னா குழந்தைங்கள்லாம் என்ன செய்வாங்க? முன்னோக்கி வீட்டுக்கு ஓடி போயிடுவாங்க. தடையே இல்லாமல், எந்த தடையும் இல்லாமல் முன்னோக்கி வீட்டுக்கு ஓடி போயிடுவாங்க. அதான் ஆசுபெல் அண்டர்வுட். ரெண்டு பேருப்பா அது முன்னோக்கு தடை சோதனை சொன்னவங்க ரெண்டு பேர் ஆசுபெல் அண்டர்வுட்.
அடுத்து பின்னோக்கு தடை சோதனை அப்படின்னா முல்லர் பில் சக்கர். நமக்கு எங்கேயாவது போன இடத்துல முள்ளு குத்திருச்சு, காலில் வந்து முள்ளு குத்திருச்சு, நம்ம நடந்துட்டு இருக்கோம், காலில் வந்து ஒரு பெரிய முள் நறுக்குன்னு குத்திருச்சுன்னா ரத்தம் வரும் இல்லையா? யாரும் நமக்கு படத்தில் காட்டுற மாதிரி கையெல்லாம் வந்து வைக்க மாட்டாங்க. ஸோ அப்படி முள் குத்திருச்சு அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? பின்னோக்கி போயிடணும். எந்த தடையும் இல்லாமல் பின்னோக்கி போயிடணும். இரட்டை காரணி கோட்பாடு யாரு அப்படின்னா ஸ்பியர் மேன். நமக்கு வந்து என்ன தெரியும்? ஸ்பியர் மேன் தெரியுமா? நமக்கு வந்து ஸ்பைடர்மேன், சூப்பர்மேன், அப்புறம் பேட்மேன் அதான் நமக்கு தெரியும். ரெண்டாவது ஒருத்தன் இருக்கான், அவன் யாரு? ஸ்பியர் மேன். சரியா? இதெல்லாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருக்கிற ஹீரோஸ் யார்? சூப்பர்மேன், ஸ்பைடர்மேன், பேட்மேன், அப்புறம் இன்னும் நிறையா மேன்லாம் இருக்காங்க, கேப்டன் அமெரிக்காலாம் இருக்காங்க இல்லையா? அதெல்லாம் நமக்கு ஃபஸ்ட்டு ஹீரோஸ். ரெண்டாவது ஒருத்தன் இருக்கான், அவன் பேர் தான் ஸ்பியர்மேன். அவன் தான் இரட்டை காரணி கோட்பாடை சொல்லியிருக்கான். குழு காரணி கொள்கை யாரு சொன்னாங்க அப்படின்னா தாஸ் டன். டன்னு கணக்கில் வெயிட் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை நம்ம தனியாளாக தூக்க முடியுமா? தூக்க முடியாதுல்ல. ஸோ குழுவாக இருந்தால் தான் நம்ம தூக்க முடியும். டன்னு கணக்கில் வெயிட் இருக்குன்னா நம்ம என்ன செய்ய முடியும்? குழுக்கா குழுவாக தான் நம்ம தூக்க முடியும். ஸோ குழுக்காரணி கொள்கையை சொன்னவர் தாஸ்டன். பன்முக நுண்ணறிவு கோட்பாடை சொன்னவர் கார்டனர். நம்ம வீட்டிலேயே ஒரு கார்டனர் வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்க. கார்டன் நம்ம தோட்டத்தெல்லாம் மெயின்டைன் பண்ணுறதுக்கு கார்டனர் வச்சுருக்கோம் அப்படின்னா அவங்க வந்து எப்படி இருக்கணும்? பன்முக நுண்ணறிவு கோட்பாடாக இருக்கணும். அவங்களுக்கு வந்து செடி வைக்க தெரியணும், மரம் வைக்க தெரியணும், அப்புறம் காய் பறிக்க தெரியணும், அது பழமாகிற வரைக்கும் வெயிட் பண்ண தெரியணும், இன்னொன்றும் தெரியணும், பழம் பறிச்சவங்க வந்தோடனே பறித்து தின்றக்கூடாது, அதுவும் தெரியணும். ஸோ பன்முக நுண்ணறிவு கோட்பாடு வந்து யாருக்கு வந்து இருக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டு கார்டனருக்கு இருக்கணும். அச்சீவிங் சொசைட்டி என்ற நூலின் ஆசிரியர் மெக்லி லேண்ட். இப்போ நம்மளே ஒரு இடத்துல கஷ்டப்பட்டு லேண்டு வாங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எப்படி இருக்கும்? அச்சீவ் பண்ண மாதிரி இருக்கும்ல. அந்த சொசைட்டியில் ரொம்ப பெருசாக அச்சீவ் பண்ண மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அச்சீவிங் சொசைட்டி அப்படிங்கிற நூலின் ஆசிரியர் மெக்லி லேண்ட். லேண்டு வாங்குறது ரொம்ப கஷ்டம். அதுவும் இப்போ சென்னையிலலாம் லேண்டு வாங்க முடியுமா? நாங்கள் இருக்கிற நிலைமையில சென்னையில் எப்படி லேண்ட் வாங்குறது? ஸோ வேலைக்கு போனால் தான் லேண்ட் வாங்க முடியும். ஸோ லேண்டு வாங்கிட்டோம்னா அதான் பெரிய அச்சீவ்மெண்ட். நிஜமாவே சென்னையில் லேண்டு வாங்கிட்டோம்னா அதான் எங்களுக்கு பெரிய அச்சீவ்மெண்ட். மனிதர்களை சிடுமூஞ்சி அழுமூஞ்சி சிரிமுகத்தான் என்று கூறியவர் கேலன். கேலன் இங்கே பாருங்க, ஒரு மனுஷங்களை எப்படி சொல்லியிருக்காரு பாருங்க, சிடுமூஞ்சி அழுமூஞ்சி சிரிமுகத்தான் அப்படிலாம் சொல்லியிருக்காரு. ஸோ இப்படி சொல்ற சொல்லி கேலி பண்றாரு இந்த கேலன். தப்பு தானே? தப்பு பண்ணக்கூடாது. மின்ன சோட்டா சோதனையை உருவாக்கியவர் டாரன்ஸ். மின்ன சோட்டா சோதனையை, சோட்டா சோதனை சின்ன சோதனை, அந்த சின்ன சோதனையை உருவாக்கியவர் டாரன்ஸ். இதுக்கு எனக்கு வேற ஷார்ட்கட் வந்து தெரியல, நீங்க யோசிச்சு படிச்சுக்கோங்க. விருப்ப வரிசை சோதனை கூடர். கூட்டமாக இருந்தால் என்ன செய்யணும்? வரிசையில் வரணும். விருப்பமாக நம்மளே வரிசையில் போய் நின்றணும், சரியா? இல்லைன்னா என்ன செய்வாங்க, அந்த பிரான்ஸில் இருக்கிற சிஸ்டர் வந்து நமக்கு வினா வினா வரிசையில் வர சொல்லுவாங்க. அதாவது வரிசையில் வர சொல்லுவாங்க, இல்லைன்னா கேள்வி கேட்பாங்க. ஸோ விருப்ப வரிசை சோதனையில் நம்மளே போய் கூட்டமாக இருக்கும்போது நம்மளே போய் நின்றணும். கூடராக இருந்துச்சுன்னா வரிசையில் போய் நின்றணும். தன்னிறைவு தேவை கொள்கை மாஸ்லோ.
தன்னிறைவு தேவை கொள்கை மாஸ். நம்மளே தன்னிறைவு, நம்ம படித்து நம்ம வேலைக்கு போயிட்டு நம்ம தேவைகளை நம்மளே தன்னிறைவு பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அதுதான் இந்த வேர்ல்டுலேயே இருக்கிறதுலே மாஸ். புரியுதா? நம்ம தேவைகளை நம்மளே தன்னிறைவு பண்ணிக்கிட்டோம்னா அதுதான் மாசு. ஒத்த கூறு கோட்பாடு தாண்டேக். ஒத்த ரோடு இருக்குல்ல, ஒத்த ரோடு, நம்ம ரோட்டில் தார் போட்டுக்கிட்டே இருக்காங்க. நம்ம ரோடு வந்து திரும்ப திரும்ப தார் போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஏன் அப்படின்னா அது ஒத்த ரோடாக இருக்கு. சரியா? ஒத்த ரோட்டில் தார் போட்டுக்கிட்டே இருக்காங்க, அது வந்து நிற்கவே மாட்டேங்குது. ஒத்த கூறு கோட்பாடு தாண்டிக். மறத்தல் சோதனை எப்பிங் ஹால். நானும் வீட்டு ஹாலில் உட்காந்து படிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். என் சோதனை பண்ணி சோதனை பண்ணி படிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். ஷார்ட்கட் சொல்லி ஷார்ட்கட் சொல்லி படிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். இருந்தாலும் மறந்து போயிடுது, என்ன செய்ய? எப்பிங் ஹாலில் உட்காந்து நானும் படிச்சுக்கிட்டே தான் இருக்கேன், இருந்தாலும் சோ மறந்து போயிடுது. மறத்தல் சோதனை எப்பிங் ஹால். இதே இது மறத்தல் கோட்பாடுனா டாய்லெட். ஒருவேளை நான் ஹாலில் உட்காந்துக்கு பதிலாக டாய்லெட்டில் உட்காந்து படிச்சேன்னா மறக்காதுன்னு நினைக்கிறேன். கோட்பாடு வந்து ஞாபகம் இருக்கும். அதான் பார்லெட். மறத்தல் சோதனை எப்பிங் ஹால், மறத்தல் கோட்பாடு பார்ட்லெட். ஒருவேளை பார்ல உட்காந்து பீர் குடிச்சிட்டே படித்தா கூட ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். ஆனால் நமக்கு யார் பீர் வாங்கி தர போறா? தரமாட்டாங்க. நம்ம ஹாலில் உட்காந்து படிக்கலாம். மைத்தட சோதனை அப்படிங்கிறது ரோசார்க். ரோசார்க் ஒரு பொண்ணு, ரோசாங்கிற பொண்ணு கடையில் ரோசா வாங்கி என்ன பண்ணியிருக்கா, அவள் ட்ரெஸ்ஸு வந்து ப்ளூ கலரில் போட்டிருக்கான்னு வச்சுக்கோங்க. ப்ளூ கலரில் ட்ரெஸ்ஸு போட்டிருக்கா. ப்ளூ கலரில் ட்ரெஸ்ஸு போட்டிருக்கா. அவள் ரோசா வந்து ஒயிட் கலரில் வாங்கியிருக்கா. ப்ளூ கலரில் ரோஸ் இருந்தால் தானே நல்லாயிருக்கும். அதனால் என்ன செஞ்சிருக்கா, பேனாவில் இருக்கிற மையை எடுத்து அந்த ரோசா போல தடவி சோதனை பண்ணியிருக்கா. அப்படி சோதனை பண்ணி அது ப்ளூ கலரில் மாறிடுச்சின்னு தலையில் வச்சுட்டு போயிருக்கா. பட் அது ரொம்ப அசிங்கமாக இருந்துச்சாம். ஸோ மைத்தட சோதனையை செஞ்சவ யாரு? ரோசார்க். ரோசாங்கிற பொண்ணு ரோசா பூவை வாங்கி அதில் மைய தடவி மண்ட மண்டையில் வச்சுட்டு போனால் அது வந்து நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? தேர்ட்டித் கொஸ்டின், மரத்தல் கோட்பாடு பார்ட்லெட். டாய்லெட் ஞாபகம் வச்சுக்கோங்க. கோட்பாடு வந்து டாய்லெட்டு. சோதனை செஞ்சு ஹாலில் உட்காந்து தான் படிக்க முடியும். டாய்லெட்டில் போய் சோதனை செஞ்சுட்டு இருக்க முடியாது, அசிங்கமாக இருக்கும். உள இயற்பியல் பற்றி கூறியவர் பெட்சனர். பெட். நம்ம வந்து டுவெல்த்தில், நான் வந்து இயற்பியல் ஆசிரியர் இருந்தாலும் நான் அப்படி சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன். நம்ம வந்து இயற்பியல் எப்படி பண்ணுவோம், படிப்போம்? பெட்டில் உட்காந்து படு பெட்டில் படுத்து தூங்கிக்கிட்டே இயற்பியல் படித்தோம்னா என்ன செய்வோம்? தூங்கிடுவோம். ஒழுங்காக உட்காந்து இயற்பியல் படிக்க முடியாது. ஸோ இயற்பியலை பெட்டில் உட்காந்து படிக்கக்கூடாது, கீழே உட்காந்து தான் படிக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாமா?
நம்ம நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க பாருங்க. டாசிஸ்டோஸ் கோப்பினை வடிவமைத்தவர் யார்? கேட்டல். டாசிஸ்டோஸ் கோப்பினை வடிவமைத்தவர் யார்? கேட்டல். நான் வந்து அன்றைக்கி காலையில் நாலு மணிக்குங்க நான் என் வீட்டுக்காரர் குழந்தைங்க எல்லாருமே ட்ரெயின்லேருந்து வந்து இறங்குறோம் சென்னைக்கு. விருதுநகர்லேருந்து ட்ரெயினில் வந்து இறங்குறோம். காலைல நாலு மணிக்கு ஃபோன் போட்டு கேட்டல் பண்ணிக்கிட்டே இருக்கேன், கேட்டுக்கிட்டே இருக்கேன். ஒரு டாக்ஸிக்காரன் கூட வரலங்க. நாலு மணிக்கு வரமாட்டேன்ட்டாங்க. நாங்கள் நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் வெயிட் பண்ணி பஸ்ஸில் தான் வந்தோம். எத்தனை தடவை கேட்டுமே டாக்ஸியே எங்களுக்கு கிடைக்கல. ஸோ டாசஸ்டோஸ் கோப்பினை வடிவமைத்தவர் யார்? கேட்டல். நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். படிநிலை கற்றல் கோட்பாடு காக்னே. நேற்று மொட்டை மாடி படியில் உட்காந்து படிச்சிட்டு இருந்தேன், கற்றல் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ ஒரு காக்கா வந்து என்னை பார்த்துட்டே இருந்துச்சு. சரி பாவமே இந்த காக்கா நம்மளை பார்த்துட்டே இருக்கே அப்படின்னு சொல்லி மாடிப்படியில் என்ன செஞ்சேன், சாம்பார் சோறு வச்சேன். பட் சாம்பார் சோறு வச்சா அது சாப்பிட்ணும்ல, அது சாப்பிடாம பறந்து போயிடுச்சு. என்னை பார்த்து முறைச்சிட்டு வேற போச்சு. ஒரு வேளை மட்டன் சாப்பாடு வச்சுருந்தா சாப்பிட்டு போயிருந்துருக்கும்ல. ஸோ படிநிலை கற்றல் கோட்பாடு காக்னே. படிநிலை தேவை கோட்பாடு மாஸ்லோ. படிப்படியாக நம்மளோட நிலையை உயர்த்தி நம்ம தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிட்டா அது வந்து கண்டிப்பாக மாஸ் தான். படிநிலை தேவை கோட்பாடு மாஸ்லோ. உளவியல் பரிசோதனை வெப்பர். பரிங்கிறதுக்கு குதிரைன்னு ஒரு அர்த்தம் இருக்கு இல்லையா? வெப்பர் வேஃபர் பிஸ்கட்ஸை வந்து நம்ம குதிரைக்கு கொடுத்து சோதனை பண்ணியிருக்காங்க. வேஃபர் பிஸ்கட்ஸை வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா குதிரைக்கு கொடுத்து சோதனை பண்ணியிருக்காங்க. அப்படி சோதனை பண்ணும்போது என்ன ஆச்சு தெரியுமா? அந்த வேஃபர் பிஸ்கட்ஸ்லாம் குதிரையோட வயிற்றுக்குள்ளே போயிடுச்சு. மருத்துவ உளவியல் முறைகள் மெஸ்மர். மெட் ப்ளஸ் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். இது மெஸ்ன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ மெஸ்மர் வந்து மருத்துவ உளவியல் முறைகள். உட்காட்சி மூலம் கற்றல் கோட்பாடு ஹோக்லர். ஹோலர் அப்படிங்கிறவர் வந்து உட்காட்சி மூலம் கற்றல் கோட்பாடு வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. ஹோலர் அதாவது ஹோலி நம்ம கொண்டாடினோம்னா அது வந்து நல்ல காட்சியாக இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நுண்ணறிவு கட்டமைப்பு கோட்பாடு கில் போர்டு. நான் பக்கத்து ஸ்கூலுக்கு நேற்று போயிருந்தேன். போர்டு கட்டுறேன்னு சொல்லிட்டு போர்டை கட்டமைப்பு பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்னை வெளியே அனுப்பிட்டாங்க. எனக்கு அது அப்படியே மனசில் கில்லிங் பண்ண மாதிரியே இருந்துச்சு. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. உள்ளே போய் அந்த ஸ்கூலை பார்க்கணும்னு ஆசைப்பட்டு தான் போனேன். அது புது ஸ்கூலு. உள்ளே போய் போகலான்னு போகும்போது போர்டை கட்டமைப்பு பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்னை வெளியே அனுப்பிட்டாங்க. குறிக்கோள் கோட்பாடு பேக்லி. நமக்கு ஜெட்லி ப்ரூஸ்லி தெரியும், பட் குறிக்கோள் கோட்பாடு பேக்லி. நம்மளோட குறிக்கோளை நம்ம அடையிறதுக்கு முன்னாடி நம்ம பேக் அடிக்கவே கூடாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. குறிக்கோள் கோட்பாடு பேக்லி. நம்ம குறிக்கோளை நம்ம அடையிறதுக்கு முன்னாடி நம்ம பேக் அடிக்கவே கூடாது. ஸோ தைரியமாக படிங்க, சீக்கிரமாக படிங்க.
நுண்ணறிவு பலகாரணி கோட்பாடு தார்ண்டைக். நுண்ணறிவு பலகாரணி கோட்பாடு. நானும் பல காரணங்கள் இருக்கு, எல்லா காரணியும் தாண்டி தான் படிக்கிறேன். அப்படி இருந்து என் நுண்ணறிவு வளருதா இல்லையான்னு எனக்கே தெரியல. நுண்ணறிவு பல காரணி கோட்பாடு, எல்லா காரணியும் தாண்டி தான் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். அதுவும் பொம்பளை பிள்ளைங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிச்சுட்டு இருக்கோம். ஸோ இன்னும் தாண்டிக்கு எது எதுக்கெல்லாம் நம்ம தாண்டிருக்கோம் ஞாபகப்படுத்தி பாருங்க. உளவியலின் தந்தை தாண்டிக், அப்படித்தானே பார்த்தோம். இல்லை, கல்வி உளவியலின் தந்தை தாண்டிக். சாரி, கல்வி உளவியலின் தந்தை வந்து தாண்டிக். அதாவது கல்வியில வந்து நம்ம தாண்டி தாண்டி நல்லா படிச்சு போயிட்டோம்னா தந்தைக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். அப்புறம் ஒத்தக்கூடு கோட்பாடுல வந்து தாண்டிக் பார்த்தோம். அதாவது ஒத்த ரோட்டில் தார் போடுவாங்க, அதனால அது தாண்டிக் பார்த்தோம். முயன்று தவறி கற்றல், அதை தான் முயன்று முயன்று நம்ம தாண்டி தாண்டி கற்றுக்கிறோம், அது வந்து தாண்டிக். நுண்ணறிவு பல காரணி கோட்பாடு தாண்டிக். சரியா? பல காரணங்கள் இருந்தாலும் நம்ம படிக்கிறோம், தாண்டி தாண்டி படிக்கிறோம். ஸோ அது தாண்டிக். தொழில் ஆர்வ பட்டியல் ஸ்ட்ராங். நம்ம வந்து ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அது தொழில் எப்படி இருக்கணும், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். நெறிசாரா அறிவுரை பகிர்தல் காரல் ரோஜர்ஸ். எங்கள் மாமா நேற்று காரில் உட்காந்து எனக்கு அறிவுரை சொல்லிகிட்டே இருக்காங்க, நீ இப்படி பாஸ் ஆகணும் அப்படி பாஸ் ஆகணும்னு. கேட்க முடியுதா சொல்லுங்க? அந்த அறிவுரையெல்லாம் கேட்கக்கூடாதுன்னா நம்ம என்ன செய்யணும், நம்ம பாஸ் ஆயிடணும். பாஸ் ஆகி வேலைக்கு போயிட்டு கார் வாங்கணும். ஓகே, அறிவுரை நெறிவுரை அறிவு நெறிசாரா அறிவுரை பகிர்தல் காரல் ரோஜர்ஸ். பொதுமைப்படுத்தல் கோட்பாடு ஜெட். ஜெட்டு வேகத்துல பொதுமைப்படுத்திடுறாங்க. களக்கோட்பாடு கற்றல் கொள்கை குர்த் லெவின். களக்கோட்பாடு கற்றல் கொள்கை குர்த் லெவின். நம்ம சும்மாலாம் படிக்கணும்னு அவசியம் இல்லை, அதாவது அப்படி கிடையாது, சாதாரண விஷயத்துக்கே நம்ம நல்லா படிக்க வேண்டியது இருக்கு. நேற்று மீசோல குர்தா வாங்கலாம்னு போனேன். குர்தா பக்கத்து வீட்டில் இருக்கிற என் ஃப்ரெண்டு சொன்னாங்க இரநூறு ரூபாய்க்கு குர்தா இருக்குன்னு. குர்தா வாங்கலான்னு களத்தில் இறங்குனேன். ஆனால் எனக்கு எனக்கு இரநூறு ரூபாய்க்கு குர்த்தி கிடைக்கவே இல்லை. பொருளறிவோடு இணைத்திறன் சோதனை முர்ரே அண்ட் மார்க்கன். இதுக்கு எனக்கு ஷார்ட்கட் தெரில, நீங்களே படிச்சுக்கோங்க. சாரி, பொருளறிவோடு இணைத்திறன் சோதனை முர்ரே மார்க்கன். பயனளவி கொள்கை ஜான் டூயி. முதன்மை கற்றல் விதிகள் தார்ண்டைக். தொழில் ஆர்வ மனப்பான்மை அளவுகோல் பிரெஸ்லி. நுண்ணறிவு என்ற சொல்லை முதன் முதலாக பயன்படுத்தியவர் Cicero. Thank you friends, keep supporting. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.